வணக்கம் சாமி. வணக்கம் சிவனடியார்.
ஆ
எங்கே பயணம் நீங்கள்?
மேட்டூர் போகணும்.
மேட்டூர். எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
கொல்லிமலையிலேருந்து வரோம்.
கொல்லிமலையிலேருந்து வரீங்க. அவ்வளோ தூரமாக அங்கேருந்து நடந்த பயணமா?
ஆமாங்க, நடந்து போயணும்.
மேட்டூர் எதுக்காக மேட்டூர் நோக்கி போகிறீங்க நீங்கள்?
இப்போ சிவன், அங்கே ஒரு சிவனடியாரை பார்க்கணும்.
அங்கே ஒரு சிவன் இருக்கிறார், அவரை பார்க்க போகணும்.
அவர் இருக்கிறார், போகணும்.
நான் உங்களை லிஃப்ட்டு கொடுத்தா நீங்கள் மேட்டூர் கொண்டே விட்டா நீங்கள் போய்க்கிங்களா?
இல்லை, நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து சிவன் என்ன சொல்லியிருக்காரோ அதைத்தான் நாங்கள் வந்து செய்யணும்.
ஆ. ஓ ஓ அப்படியா?
நடப்பாதையோடு தான் போய்க்கணும்.
நடப்பாதையோட தான் போகணும். சிவன் சொன்னதான் செய்கிறீங்க. உங்களுக்கு லிஃப்ட்டு கொடுத்தா வேண்டாங்கிறீங்க.
வேண்டாம்.
வேறு ஏதாவது சாப்பிட்டீங்களா?
சாப்பாடு வந்து இன்னும் எங்களுக்கு வந்து எதுவும் முடியல.
ஆ,
உச்ச பூஜை இன்னும் எனக்கு முடியல.
அப்படிங்களா?
உச்ச பூஜை வந்து 5:30 மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட்.
ஓ, உச்ச பூஜை அப்படின்னா?
இது வரைக்கும் மத்தியானம் 1 மணிக்கு நடக்கிற பூஜை அது எங்களுக்கு வந்து 5:30 மணிக்கு தான் வந்து விதி வச்சிருக்கு இன்னைக்கு.
ஆ. ஓ அப்படிங்களா? ஆ.
அப்போ அந்த பூஜை முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம்.
பூஜையை முடிச்சு தான் சாப்பிடுவீங்க. அது வரைக்கும் பட்டினி தான், உண்ணா விரதம் தான் இருப்பீங்க.
பட்டினி தான், உண்ணா விரதத்திலே போய்
தண்ணி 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 இப்போ தண்ணி உங்கள்ட்ட தண்ணி இல்லையே, தண்ணி வாங்கி தர சாப்பிட்றீங்களா?
தண்ணி குடிச்சிடுவோம். இல்லை வேண்டாம், இப்போ தான் சாப்பிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் அப்படிங்களா? ஆனால் ரொம்ப பெரிய விஷயமாச்சே. நீங்கள் கொல்லிமலை எங்கே இருக்குது, மேட்டூர் எங்கே இருக்குது?
இதை மேட்டூரை முடிச்சுட்டு நான் கிருஷ்ணகிரி போகணும்.
கிட்டத்தட்ட மேட்டூர் முடிச்சு கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரி போய் திரும்பி ரிட்டன் சேலம் வந்து திரும்பி நாமக்கல் போய் திரும்பி தான் கொல்லிமலை வந்து சாமி பார்க்கணும்.
ஆ. அப்பா, இது பெரிய விஷயமா இருக்குது. அது ரொம்ப தூரம், ரொம்ப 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 லாங்காக போகிறீங்க. எல்லா மாவட்டத்தில் போவீங்களாட்டிருக்கு.
எல்லா மாவட்டத்துக்கும் போவோம்.
இது எத்தனை வருஷம் இந்த பயணம் உங்கள்கிட்ட இருக்குது?
எனக்கு வந்து இப்போ 13 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் குகையை விட்டு வெளியே வந்திருக்கேன். 13 வருஷத்துக்கு அப்புறம் குகையை விட்டு வெளியே வந்திருக்கேன்.
13 வருஷத்துக்கு அப்புறம் குகையை விட்டு இப்போ தான் வெளியே வந்திருக்கிறீங்க.
வெளியே வந்திருக்கேன்.
குகைன்னா என்ன எனக்கு தெரியலைங்க சாமி.
குகைனா வந்து கோரக்கர் சித்தர் குகை, அகத்தியார் குகை, இவங்கெல்லாம் தவம் புரிஞ்ச இடம் அது.
சித்தர் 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 இருந்த இடம் மலை.
ஆமாம், மலை.
ஆ ஆ ஆ ஆ.
அந்த காட்டு
ஓ அப்படிங்களா? ஆ. ஓ, சித்தர் சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. வெளியில் வந்திருக்கிறீங்க, மலை விட்டு வெளியே வந்திருக்கிறீங்க.
ஆமாம், வெளியே வந்து
சுவாமி உங்கள்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும்.
எல்லாம் அவன் செயல்.
நன்றி சாமி, நன்றி. ஓகே, உங்கள் பேருங்க சாமி?
என் பேர் ஒரிஜினல் பேர் அர்ஜுனன்.
ஓ, உங்கள் தான் அர்ஜுனன், சிவனடியார்.
அர்ஜுனன் சிவனடியார்.
ஓகே சாமி, ரொம்ப நல்ல விஷயம் நீங்கள் பண்ணுறது. நீங்கள் மீண்டும் தொடர்ந்து பண்ணணும். ரொம்ப ரோட்டு ஓரத்துலலாம் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருப்பாங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும். நீங்கள் வந்து சிவனை வேண்டிக்கிங்க, ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும், நல்லதே நடக்கணும். அவங்களுடைய கஷ்டங்கள் வரக்கூடாது.
நன்மையே நடக்கும்.
அந்த பிரச்சனைகள் இது மாறணும், இது மாற்றங்கள் இருக்கணும்.
ம்,
இதெல்லாம் எப்போ மாறும் அப்படிங்கிறது தான். அது வந்து நீங்கள் நல்லபடியாக வேண்டிக்கிங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்.
நல்லவே நடக்கும். எல்லாம் அவன் செயல். அவன் உத்தரவு கொடுத்தா நாங்கள் செய்து ரெடி பண்ணிடுவோம்.
அவர் செயல். நல்லதுங்க சாமி, நல்லது சார். நன்றி சாமி, நன்றி சாமி, நன்றி நன்றி. சரி.